வணக்கம். இது மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தையிட்டி விகாரை பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு வழங்கப்படும், அமைச்சர் சுனில் செனவி. சீனாவின் முக்கிய தலைவர் நாளை இலங்கை வருகின்றார். இந்தியாவுடனான ரகசிய ஒப்பந்தத்திலிருந்து விலகுக விமல் வீரவன்ச சொல்கின்றார். ஜனவரி மாதமே ரில்வின் இந்தியா பயணமாவார். வரும் இருபத்தி எட்டாம் திகதி முதல் வடக்கு கிழக்குக்கு மழை. வடக்கில் காற்றின் தரம் மிக மோசம். பேரிடரை எதிர்கொள்ள நல்லூரில் வெள்ளம். யாழ் பல்கலைக்கழகத்தில் விசேட கருத்தமர்வு. அரசு மக்களின் பிரச்சினைகளை புரிந்து தீர்வு வழங்க வேண்டும், நாமல் ராஜபக்ச. பொறுப்புகளை நிறைவேற்றினாலே நாடு முன்னேறும், ஜனாதிபதி அனுர அட்வைஸ். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கு மாற்றீடாக வரும் புதிய சட்டமூலம் மேலும் மோசமானது, கடுமையாக எதிர்ப்போம் என்கின்றார் சுமந்திரன். தையிட்டி விகாரைக்கு முன் நல்லூர் கோயிலை உடையுங்கள், சர்ச்சையை கிளப்பிய அர்ச்சுனா. யாழ்ப்பாணத்தை பற்றி மட்டும் சிந்திக்க வேண்டாம், அதிகாரிகளுக்கு பிரதமர் அழுத்தம். மீண்டும் நாடாளுமன்றக்கு ரணில், கேள்விக்குறியாகியுள்ள பைசரின் ஆசனம். நல்லூரை அர்ச்சுனா கொச்சைப்படுத்த முடியாது, அர்ச்சுனாவுக்கு யாழில் கடும் எதிர்ப்பு. ஒருவரையொருவர் சந்தேகத்துடனும் அவ நம்பிக்கையுடனும் பார்ப்பதற்கு பதிலாக எந்த ஒரு சவாலையும் எதிர்கொண்டு உறுதியுடனும் ஒரே நோக்கத்துடனும் நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை நிறைவேற்றும் போதே ஒரு நாடாக நாம் முன்னோக்கி செல்ல முடியும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியாகவும் அரசாங்கமாகவும் நமக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ள பொறுப்புகளையும் மதங்கள் என்ற வகையில் வழங்கப்பட்டுள்ள பொறுப்புகளையும் மக்கள் மற்றும் பாதுகாப்பு படைகள் என்ற வகையில் நமக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ள பொறுப்புகளையும் முறையாக நிறைவேற்றுவதன் மூலம் வரலாற்றில் நமக்கு இருந்த பெருமை மற்றும் கௌரவத்துடன் தாய்நாட்டை மீண்டும் விரைவாக கட்டியெழுப்ப முடியும் என்று சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அதற்காக அனைவரும் ஒன்றிணைந்து பணியாற்றுவோம் என்று அழைப்பு விடுத்துள்ளார். நேற்று தியத்தலாவ இலங்கை இராணுவ கல்வியியல் கல்லூரியின் கெட்ட அதிகாரிகள் விடுகை அணிவகுப்பு நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை குறிப்பிட்டுள்ளார். நமது நாடு ஒரு சிறந்த பாரம்பரியத்தையும் வெற்றிகளையும் பெற்றிருந்தாலும் கடந்த சில தசாப்தங்களாக நாடு அனைத்து வகையான வீழ்ச்சிகளுக்கும் உள்ளாகியுள்ளது என்று குறிப்பிட்ட ஜனாதிபதி இன்று அனைவருக்கும் ஒப்படைக்கப்பட்டுள்ள பொறுப்பு தாய்நாட்டை மீண்டும் உலகில் மதிப்புமிக்க மற்றும் பாராட்டப்படும் ஒரு நாடாக மாற்றுவதாகும் என்று தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை பதிலீடு செய்யும் வகையில் அரசாங்கத்தினால் புதிதாக வெளியிடப்பட்டிருக்கும் விரைவில் முன்னைய திருத்த சட்ட மூலங்களை விடவும் மோசமான விடயங்கள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றன என சுட்டிக்காட்டிய இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை முற்றாக நீக்குவதை விடுத்து அதனை பதிலீடு செய்வதற்கான அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை முற்றாக எதிர்க்கவிருக்கின்றனர் என அவர் தெரிவித்துள்ளார். தற்போது நடைமுறையிலுள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் நாற்பத்தி எட்டாம் இலக்க பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கு பதிலாக பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்டம் எனும் சட்டத்தை கொண்டு வருவதற்கு அவசியமான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதனை இலக்காக கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சட்ட வரைவு நீதியமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதள பக்கத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடைச்சட்டம் முற்றாக நீக்கப்பட வேண்டுமென வலியுறுத்தியும் அச்சட்டம் குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வூட்டும் நோக்கிலும் கடந்த காலங்களில் நாடு முழுவதும் கையெழுத்து போராட்டத்தை முன்னின்று நடத்திய ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் மற்றும் அதனை பதிலீடு செய்யும் வகையில் முன்னர் முன்மொழியப்பட்ட பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் என்பவற்றின் உள்ளடக்கங்களை விடவும் மோசமான விடயங்கள் இப்புதிய வரவில் உள்வாங்கப்பட்டிருக்கின்றன என சுட்டிக்காட்டினார். அது மாத்திரமன்றி நீதியமைச்சினால் வெளியிடப்பட்டிருக்கும் புதிய வரவின் உள்ளடக்கங்கள் மிக மோசமானவையாக இருப்பதாகவும் அவை பற்றி விரிவாக ஆராய்ந்து தமது கரிசனைகளை வெகு விரைவில் நீதி அமைச்சுக்கு அனுப்பி வைக்கவிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தையிட்டி விகாரையை இடிப்பதற்கு முன்னர் நல்லூர் ஆலயத்தையும் யாழ் கத்தோலிக்க தேவாலயத்தையும் உடைக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் Ramanathan archuna தெரிவித்துள்ள விடயம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. நல்லூர் கோயில் கர்ப்பகிரகத்தில் முஸ்லிம் சமாதி உள்ளது, அதையும் உடைக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். தையிட்டி போராட்டம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், முன்னதாக நல்லூர் ஆலயம் கிட்டு பூங்காவுக்கு அருகிலுள்ள இடத்தில் அமைந்திருந்தது. தற்போது ஒல்லாந்தர் கோட்டை அமைக்கப்பட்டது நல்லூர் ஆலயத்தின் கற்களை கொண்டே. அவ்வாறென்றால் முதலில் அந்த கோட்டையை உடைக்க வேண்டும், பின்னர் கிறிஸ்தவ தேவாலயத்தை உடைக்க வேண்டும், அதன் பின்னரே தையிட்டி பற்றி கதைக்க வேண்டும். யாரோ கூறிய கட்டளைக்கிணங்க இந்த போராட்டம் இடம்பெற்றிருக்கிறது. இது தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்ய எவரும் முன்வரவில்லை. இவர்கள் வாக்குகளுக்காக இவ்வாறு செய்கின்றனர் என அவர் கூறியுள்ளார்.
இது இந்து அது எங்க நல்லூர் வந்து இந்து கோயில்.
அதுக்கான ம்.
அது சட்ட ரீதியாக ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டு நல்லூர் அந்த இடத்துல இருக்கில்லை, உங்களுக்கு தெரியும் தானே.
ஆமாம்.
நல்லூர் இருந்தது வந்து இப்போ சங்கிலியன் பூ எங்கட கிட்டு பூங்காக்கு அங்கால இருக்கிற இடத்துல சர்ச் இருக்கு தானே, சர்ச்சில் இருந்தால் நல்லூர்ல இருந்தது.
ம்.
உங்களுக்கு அப்படி நீங்கள் பெரிய சட்டம் கதைக்கிறேன்டா போய் முதல்ல இந்த சர்ச்சை உடையுங்க. ஏனெண்டா சர்ச் இருந்த இடத்துல நல்லூர் இருந்தது. கோட்டை கட்டினது இல்லை எங்கட இந்த எங்கட
சார் எஸ்கியூஸ், கொஞ்சம் வழியை விடுவோம் சார்.
வாரம் வானம்.
பிரதி போலீஸ் மாதிரி வேறு.
இந்த கல்லுகளை மனித சங்கிலியா நல்லூர்ல இருந்து கோட்டை வரைக்கும் ஒவ்வொரு ஒருத்தனை வச்சு கல்லை பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி தான் அந்த கோட்டை கட்டினது. நாங்கள் எங்கே உடைக்க ஆரம்பிக்கணும் முதல்ல அந்த கோட்டையை உடைக்கணும். ரெண்டாவது போய் அந்த கிறிஸ்தவ தேவாலயத்தை உடைக்கணும். அந்த கிறிஸ்தவ தேவாலயம் கட்டின இடம் தான் ஒரிஜினல் நல்லூர் கோயில் இருந்த இடம். அதை உடைக்கணும். உடைச்சி போட்டு தான் இங்கே இதை பற்றி கதைக்கணும். இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன். நல்லூர்ன்ற கரு கரு கற்பக கருவறைக்குள்ளுக்குள்ள ஒரு முஸ்லீம் சமாதி ஒன்று இருக்கிறா சார்.
என்று சொல்றாங்க. நான் அதை அதை மூடி கட்டியும் இருக்கிறேன். ஸோ அதையும் உடைக்க எல்லாம் வேணும். ஆகவே முக்குத்தனமாக கேட்கக்கூடாது. நல்லூர் மீது மொண்டாண்டு இது ஒரு சட்ட ரீதி இல்லாத விகாரை என்று நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம். அது சட்ட ரீதி என்று நாங்கள் நினச்சி கொண்டிருக்கிறோம். அதுக்கு ஒரு பரிபாலன சபை இருக்குது, எல்லாமே இருக்குது. நல்லூர் நல்லூரை உடைக்க போகிறோம் இவனா ஒருத்தன் வந்து ரெண்டா அந்த முஸ்லீம்ல ஒரு ஐம்பது பேர் வந்து ஆர்ப்பாட்டம் செய்ய பேசாமல் இருப்பீங்களா நீங்கள்?
அண்ணா, மற்ற இன்னொரு கேள்வி உண்டு. இப்போ இதில் வந்து தமிழ் பௌத்தர்கள் வந்து வழிபட்ட இடம் என்று சொல்லி ஒரு இடம் இருக்குது. இங்கே அந்த அவர்கள் வந்து ஒரு சிறிய புத்தரை வச்சு வழிபட்டிருக்கணும்.
கந்தரோடை.
இங்கேயும் தான் கந்தரோடையிலும் தான். இப்போ இது இதுக்கு பக்கத்தில் என்ன
கந்தரோட அப்ப நம்ம வரலாற்றை மாத்தாத கந்தரோட பௌத்தட்ட இடமே இல்லை. அது தமிழற்ற ஆதிகால தாலி இருக்கிற இடம். தாலி என்ன தெரியுமா? செத்தாகல உள்ளுக்குள்ள வச்சு மேல அதுதான் கட்ட, அதுக்கு மேலே இவங்களோட ஒரு கூரோண்டை வச்சுட்டு பௌத்த விக்கண்ட போறாங்கடாப்பா இந்த வீடியோவோட.
வைக்கும்? ம் ம்
சரிதானே? அதை கொண்டு வந்து இதுக்குள்ள சேர்க்காத, அதை இன்னும் ஆராய்ச்சி செய்யவே இல்லை.
இல்லை, நான் என்ன
அதை இவங்க இப்போ பலாத்காரமாக பிடிச்சி ஆமிக்கு ஆமின்ற இதையும் போட்டு வச்சிருக்கிறாங்க. அதுவும் பௌத்த இடம். அது ஒன்றும் தமிழ் கந்தரோடையில இப்போ இப்படித்தானே. இப்போ நாங்கள் கொழும்புல கொட்டாஞ்சேனையில போய் பார்த்தாலும் நாலு தமிழர் இருக்கிறோம். அதுக்காண்டு கொழும்பு கொட்டாஞ்சேனை தமிழ் இந்துக்கள் வாழ்ந்த இடம்னு சொல்லல, அது கொழும்பு விளங்குதா?
அண்ணா இப்போ நான் என்ன கேட்க வந்தேன்னா, இப்போ இதில் வந்து அவர்களுக்கான பொதுவான ஒரு இடம் ஒன்று இருக்குது, அது முதலே வழிபட்ட இடம்.
ஓ ஓ
ஆனால் அதை மீறி தான் உள்ளுக்குள்ள.
வழிபட்ட இல்லையா? இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு இல்லை எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு வயசு போன தமிழ் ஐயா ஒரு ஆள் இருந்த பௌத்த பிக்குக்கு விகாரையை கட்டுக்கண்டு தண்டை காணியை எழுதி விட்டு போயிருக்க.
ம் ஆ ஆ
அந்த உறுதியை அந்த மனுஷன் வச்சிருக்குது. அதுதான் அந்த ஒன்பது ஏக்கர் ஒன்பது பரப்பு அல்லது பன்னெண்டு பரப்பு காணி. ஆனா அதுக்கு பதிலாக இப்படி காடு வத்தி இருக்கைக்கு இவ கொண்டு வந்து இந்த காணிக்கெல்லாம் காட்டிட்டோம். விஷயம் தெரியாம காணிக்கெல்லாம் காட்டிட்டோம்.
ஓகே.
இப்ப அந்த ஒன்பது ஏக்கர் எங்கள்கிட்ட தந்தானே ஆகணும்.
ம்
தந்தா வேண்டதுக்கு எங்கண்டாக்கள் ரெடியா? ரெடி இல்லை. மொத்தம் பதினெட்டு குடும்பத்துல நாலு குடும்பம் ஏற்கனவே வந்து தங்கட காணிகளை விடுவிக்க சொல்றதுக்கு போகணும்னு சொல்லி கூட்டிட்டு போனது. மிச்சம் பதினாறு பேர்ல ஒருத்தருடையும் ஒரிஜினல் உப்பு இங்க நான் ஃப்ரீயா லோயர் தரலாமடாப்பா உங்களுக்கு.
ம்.
அஞ்சு சதம் நீங்க காசு எல்லாம் அளிக்க வேண்டாம், உங்களுக்கு நாங்கள் வழக்கு போடுறோம், லோயர் ஃப்ரீயா தரலாம் உங்களுக்கு. ஆறு ஒரு ஆள் வாரீங்களா உங்க எல்லாமே பேர் அந்த வெளிப்படுத்தல் ஒப்பண்டை ஒன்றை வச்சு கொண்டு தான் இருக்கிறோம்.
ஆசிரியர்கள் மற்றும் அதிகாரிகளை நியமிக்கும் போதும் இடமாற்றம் செய்யும் போதும் யாழ்ப்பாணத்தை பற்றி மட்டும் சிந்திக்க வேண்டாம் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அத்துடன் அடுத்த ஆண்டு ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சி இரணைமடு இராணுவ முகாமின் நெலும்பியச மண்டபத்தில் நடைபெற்ற புலமை பரிசில் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு பிரதமர் இந்த விடயங்களை குறிப்பிட்டுள்ளார். மக்களுக்கு பயனுள்ள வகையில் வளங்களை பயன்படுத்தக்கூடிய விதத்தில் அரசாங்கம் பொருளாதார முகாமைத்துவத்தை முன்னெடுத்து வருகின்றது. அத்தோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவதற்கும் ஏனைய அரச உத்தியோகத்தர்கள் வெற்றிடங்களை பூர்த்தி செய்வதற்கு நாம் நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். அரசாங்கத்தின் புதிய வேலை திட்டத்திற்கு அமைச்சுக்களிடமிருந்து மாகாண மட்டத்திலிருந்தும் சிறந்த ஒத்துழைப்பு அவசியமாகும். தேசிய மாகாண வேறுபாடுகளை மறந்துவிடுங்கள். அந்த ஒவ்வொரு பாடசாலையிலும் இருப்பவர்கள் எமது பிள்ளைகள். அந்த அனைத்து பிள்ளைகளுக்கும் உயர்தரமான கல்வியை பெறுவதற்கான உரிமையை உறுதிப்படுத்த வேண்டியுள்ளது.
எனவே ஆசிரியர்களை நியமிக்கும் போதும் இடமாற்றம் செய்யும் போதும் அதிகாரிகளை நியமிக்கும் போதும் யாழ்ப்பாணத்தை பற்றி மட்டும் சிந்திக்க வேண்டாம். ஏனைய மாவட்டங்களில் அமைந்துள்ள அனைத்து பாடசாலைகள் பற்றியும் சிந்தித்து அனைவரையும் சமமாக நடத்துங்கள். நீங்கள் உண்மையான திறமைசாலிகள். இங்குள்ள நீங்கள் பல்கலைக்கழகத்திற்கு சென்று மீண்டும் வடக்கு மாகாணத்துக்கு சேவையாற்ற வருவீர்கள் என நான் நம்புகின்றேன். இன்னும் மூன்று நான்கு வருடங்களில் வடக்கு பிரதேசம் தொடர்பான தீர்மானங்களை எடுப்பவர்கள் நீங்களே. அப்போது நீங்கள் வடக்கு மாகாணத்தின் முன்னேற்றத்தை பற்றி சிந்தித்து செயற்படுவீர்கள் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஓர் அரசாங்கமாக நாங்கள் இந்த தலையீட்டை மேற்கொள்வது அந்த முன்னேற்றத்தை கருத்து கொண்டே என்பதை கூற வேண்டுமென்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் பைசர் முத்தப்பா நாடாளுமன்ற உறுப்புரிமையில் இருந்து விலகுவதாகவும் அவ்விடத்துக்கு ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க நியமிக்கப்படவுள்ளதாகவும் அரசியல் களத்தில் பேசப்படுகிறது என முன்னாள் எம்பி உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். மேலும் ரணில் விக்ரமசிங்க எதிர்க்கட்சிகளுக்கு பலமான ஆளுமையாக உள்ளார் என்றும் தற்போதைய இக்கட்டான நிலையில் அவர் நாடாளுமன்றத்துக்கு மீண்டும் செல்வது காலத்தின் தேவையாகும் எனவும் தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கே எதிர்க்கட்சிகளுக்கு பலமான ஆளுமையாக உள்ளார். தற்போதைய இக்கட்டான நிலையில் அவர் நாடாளுமன்றத்துக்கு மீண்டும் செல்வது காலத்தின் தேவையாகும். அரசாங்கத்தை புகழ்வது எதிர்க்கட்சிகளின் வேலையில்லை. அதற்குத்தான் ஆளுங்கட்சியில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் உள்ளார்கள். ஆளுங்கட்சியினர் அரசாங்கத்தின் தவறுகளையும் சரியென்று புகழ்வார்கள். ஏனெனில் சரியது பிழையது என்று அவர்களால் தன்னிச்சையாக தீர்மானம் எடுக்க முடியாது. அரசாங்கங்களின் குறைகளை சுட்டிக்காட்டி மக்களுக்கு அவற்றை எடுத்துரைப்பது எதிர்க்கட்சிகளின் பொறுப்பு. அதனையே நாங்கள் செய்கிறோம் என தெரிவித்துள்ளார். தையிட்டி திசைவிகாரை பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படும் என்று புத்தசாசனம் மற்றும் கலாசார விவகார அமைச்சர் சுனில் செனவி தெரிவித்துள்ளார். தையிட்டி விகாரைக்கு எதிராக நேற்றைய தினம் போராட்டம் நடைபெற்றது. இது தொடர்பில் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பிய போதே அமைச்சர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். தையிட்டி திச விகாரை பிரச்சினைக்கு விரைவில் தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளோம். எனினும் விகாராதிபதிக்கு பௌத்த கலாசாரத்தின் அடிப்படையில் வழங்கப்படும் சான்றிதழே வழங்கப்படுகிறது. இது பாடசாலை உள்ளிட்ட இடங்களில் வழங்கப்படுவது போன்ற பதவியுயர்வு அல்ல. அத்துடன் தையிட்டி விகாரை பிரச்சனையும் விகாராதிபதிக்கு வழங்கப்படும் சான்றிதழ் நிகழ்வையும் ஒன்றுடன் ஒன்று தொடர்புபடுத்த வேண்டாம். தையிட்டி விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணிகள் குறித்து எனது அமைச்சு உள்ளிட்ட சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அளவீடுகளை முன்னெடுத்து வருகின்றனர். இதற்கமைய விகாரைக்கு சொந்தமான காணிகளை விகாரைக்கு வழங்கவும் ஏனைய காணிகளை உரிய மக்களிடம் கையளிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சீனாவின் மூன்றாவது சக்தி வாய்ந்த தலைவரான தேசிய மக்கள் காங்கிரசின் நிலைக்குழுவின் தலைவர் சாவ்லஜி நாளை செவ்வாய்க்கிழமை இலங்கைக்கு வருகின்றார். இரு நாட்கள் உத்தியோகபூர்வ பயணமாக நாட்டுக்கு வருகை தரும் அவர் சீன ஜனாதிபதி மற்றும் அவரது தலைமையிலான குழு அண்மைய இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்படும் அடுத்த கட்ட உதவிகளை நேரில் பரிசீலிப்பார் என்று வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தேசிய மக்கள் காங்கிரசின் நிலைக்குழுவின் உபதலைவரான வாங்டோன்மின் தலைமையிலான குழுவினர் கடந்த புதன்கிழமை இலங்கைக்கு வந்து ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்டவர்களை சந்தித்து திரும்பியிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மக்களின் உயிரை துச்சமாக மதிக்காமல் இனியாவது இந்திய பாமாகோவியாடனான ரகசிய ஒப்பந்தத்திலிருந்து விலக வேண்டும் என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் பிமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். இந்தியாவின் தரங்குறைவான மருந்து மாபியாவுக்கு எமது நாட்டின் அப்பாவி மக்களை பலி கொடுக்கும் கொடூரம் தற்போது அரங்கேறியுள்ளது. முன்னர் எமது நாட்டில் பயன்படுத்தப்படும் மருந்துகள் பிரித்தானிய தரத்தில் அல்லது அதற்கு உயர்ந்த தரத்தை கொண்டவையாக காணப்பட்டன. கடந்த எழுபத்தி ஆறு ஆண்டுகால ஆட்சியில் இந்த தரம் ஒருபோதும் குறையவில்லை. ஆனால் எழுபத்தி ஆறு ஆண்டுகால சாபத்தை நீக்குவதாக கூறி ஆட்சிக்கு வந்த ஜேவிபி அரசாங்கம் இந்திய பாமாகோபியாவின் பிடிக்குள் சிக்கி மக்களை அதற்கு பலியாக்கி கொண்டிருக்கிறது என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் nallur கந்தசுவாமி ஆலயத்தை கொச்சைப்படுத்தும் வகையில் பேசிய வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும். இல்லையெனில் அர்ச்சுனா எம்பி யாழ்ப்பாணம் வர முடியாத நிலை ஏற்படும் என அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் தலைவர் தம்பிமுத்து தம்பிராசா தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
nallur சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினராக தவறுதலாக சென்றிருக்கின்ற அர்ச்சுனா அவர்கள் மிகவும் கீழ்த்தரமாக கருத்து கூற முற்பட்டிருக்கின்றார். nallur ஒரு அற்புதமான முருகன் ஆட்சி கொண்டிருக்கும் ஒரு ஆலயம். அதை பற்றி கருத்து கூறுவதற்கே எந்த ஒரு மனிதரும் அச்சப்படுகின்ற அருளை கொண்டிருக்கின்ற அற்புதமான முருகன் வீற்றிருக்கும் ஆலயம். கந்தவேலன் காவல் காக்கின்ற, தமிழர்களை காவல் காக்கின்ற கந்தவேலன் குடிகொண்டிருக்கும் nallur கந்தனை பற்றி தவறாக விமர்சிக்க முனைவது வன்மையாக கண்டிக்கப்படத்தக்க ஒரு விஷயம். பாராளுமன்றத்தில் செம்மறி என் ஒரு உயர்ந்த சபையில் எப்படி கதைக்க வேண்டும் என்று தெரியாமல் ஒரு பைத்தியக்காரன் மாதிரி, ஒரு விசர் பிடிச்சவன் மாதிரி அலட்டிக்கொண்டு தவறுதலாக கருத்தை கூறிக்கொண்டு திரிகின்ற பாராளுமன்ற ஆசனத்தில் போய் அமர்ந்து கொண்டிருக்கின்ற Ramanathan archuna அவர்கள் தவறுதலாக மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் பட்டிருக்கின்றார் என்பதை வாக்கு போட்ட மக்களே இன்றைக்கு கவலை கொள்ளுகின்ற அளவுக்கு இந்த அர்ச்சுனாவின் நடவடிக்கைகள் தொடர்கின்றன. அர்ஜுனா இந்து பக்தர்களால், சைவ மக்களால் இனிவரும் காலங்களில் இப்பேற்பட்ட நடவடிக்கைகளில் அர்ஜுனாவின் யாழ்ப்பாண பிரசன்னத்துக்கு கூட ஒரு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும் என்பதை அர்ச்சுனா எம்பி அர்ச்சுனா அவர்களுக்கு சொல்லி வைக்க விரும்புகிறோம். சைவ சைவ சமயத்தை சேர்ந்த மக்கள் பெரும்பாலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வடமாகாணத்தில் அர்ச்சுனா என்பவர் மிக சாதாரணமாக நல்லூர் கோவிலை இடித்ததன் பின்பு பல்லாண்டு பல கோடி வருடங்களாக இங்கே அமைந்திருக்கின்ற சைவ மக்களின் அருள் பாலிக்கின்ற நல்லூர் கந்தன் ஆலயத்தை இடிக்கச் சொல்லி அச்சமின்றி வார்த்தையை உபயோகித்த அர்ச்சுனாவை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது. இனிவரும் காலங்களில் சைவ மக்கள் அர்ஜுனாவின் வடமாகாண வருகையை, வடமாகாணத்துக்கான பிரசன்னத்தை வன்மையாக எதிர்க்கக்கூடிய சூழ்நிலை ஒன்று இப்பொழுது உருவாகி இருக்கின்றது என்பதை ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு சொல்லி வைக்க விரும்புகிறது. தனியார் காணியில் எந்த ஒரு அனுமதியும் இல்லாமல் கட்டப்பட்டிருக்கும், பலாத்காரமாக கட்டப்பட்டிருக்கும், கதிர்காமத்திலிருந்து வந்து பலாத்காரமாக விரட்டி விரட்டி அச்சுறுத்தி கட்டப்பட்டிருக்கும் பௌத்த புத்த கோயிலுக்கும் புத்த விகா விகாராமாதிபதி நயினாதீவு விகாராதிபதி புத்தபிக்கு அவர்களே அந்த கட்டிடத்தை, அந்த புத்த கோயிலை இடிக்க வேணும், இடிப்பது சரியாக சரியானது என கருத்து கூறியிருக்கும் இந்த நிலையில் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாத, எந்த ஒரு ஆளுமையும் இல்லாத, எந்த ஒரு பகுத்தறிவும் இல்லாத பைத்தியக்காரன் போல நல்லூரை சம்பந்தப்படுத்தி பேசியதை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது. அர்ஜுனா அவர்கள் விரும்பினால் திசவிகாரைக்கு நீ ஆதரவு தெரிவி, அது சம்பந்தமாக கருத்தை கூறு, நீ எது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் செய்து கொள். ஆனால் nallur கந்தனை பற்றி உனது வாயிலிருந்து வெளிவந்த கொண்டு வரப்பட்ட வசனம் மீளப் பெறப்பட வேண்டும்.
எப்படி முருகன் சூரனை வதம் செய்தாரோ அதேபோல் உன்னை சைவ சமயத்தைச் சேர்ந்த வடமாகாண மக்கள் வதம் செய்யும் காலம் வெகு தூரத்தில் இல்லை என்பதை ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாராளுமன்றத்தில் நீ மெட்டவர்களை பார்த்து சொல்லுவதைப் போல் செம்மறி, அதே செம்மறியாகத்தான் நாங்கள் உங்களை அடையாளம் காணுகின்றோம். அடே செம்மறி, நீ ஒன்றை புரிந்து கொள். உன்ற சேட்டைகள் உன்ற விளையாட்டுக்கள் எல்லாத்தையும் கொழும்புல வச்சுக்கொள். நாமளோட கூடு, நாமள மடியில தூக்கு, நாமள வீட்டுக்கு போ, ராஜபக்சாவை தந்தை என்று சொல்லு. எங்களது தேசத்தை, எங்களது மக்களை, எங்களது இனத்தை கொன்று மிதித்த ராஜபக்சாவை உனக்கு தந்தை என்று சொல்லு. அது கொழும்புல வச்சுக்கொள். யாழ்ப்பாணத்துக்கு இனிமேல் நீ ஒரு செம்மறி ஆடு மாறித்தான் யாழ்ப்பாண மக்களால் நோக்கப்படுவ. நீ ஒரு செம்மறி, உனக்குரிய அருகதையே இல்லை. உனக்கு என்ன அருகதை இருக்கு? இந்தி இந்து மக்களை பற்றி, சைவ சமய மக்களை பற்றி, நல்லூர் ஆலயத்தை பற்றி என்ன தகுதி இருக்கு? தேசிய தலைவர் பிரபாகரனை நீ பேர் சொல்லி கூப்பிடுற. தலைவன் இருந்தால் தலைவன், இல்லாட்டா இறைவன். இது நீ வெளிநாட்டு மக்களை நூறு கோடி காசு வேண்டி தொடர்ந்தும் காசு வேண்டி ஏமாத்துறதுக்கு சொல்லுகிற வார்த்தை வசனமே தவிர உனக்கு எந்த ஒரு அருகதையும் தேசிய தலைவரை பற்றியோ அல்ல தமிழர் தேச விடுதலை போராட்டத்தை பற்றியோ விமர்சிக்கவோ பேசவோ எந்தவித அருகதையும் உனக்கு கிடையாது. செம்மறை, இனிமேல் வாயை பொத்திக் கொண்டு இரடா.
எமது அரசாங்கம் ஜனாதிபதி நிதியத்தை முற்றுமுழுதாக வறிய மக்களின் நலனுக்காகவே பயன்படுத்தும். இவ்வாறு தெரிவித்துள்ளார் பிரதமர் ஹரிணி அமரசூரிய. ஜனாதிபதி நிதியத்தால் நடைமுறைப்படுத்தப்படும் காப்போத்தா உயர்தர பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற வடக்கு மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு நேற்று கிளிநொச்சியில் உள்ள மண்டபத்தில் இடம்பெற்றது. இதன்போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வில் கடந்த கல்வியாண்டுக்கான காப்போத்தா உயர்தர பரீட்சையில் மாவட்ட ரீதியாக ஒவ்வொரு பாடப்பரப்பிலும் அதிஉயர் திறமைகளை வெளிப்படுத்திய மாணவர்கள் இந்த திட்டத்தின் கீழ் தெரிவு செய்யப்பட்டிருந்தனர். இதற்கமைய வடக்கு மாகாணத்தில் சாதனை படைத்த இருநூற்றி எழுபத்தி நான்கு மாணவர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான காசோலைகளும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கி வைக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் கௌரவ சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன, கடத்தொழில் மற்றும் நீரிய வளத்துறை அமைச்சர் இரா சந்திரசேகர், வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க, பாராளுமன்ற உறுப்பினர்களான எஸ் ஸ்ரீ பவானந்த ராஜா, கானா இளங்குமரன் உட்பட பலர் பங்கேற்றிருந்தனர்.
மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா எதிர்வரும் ஜனவரி மாதமே இந்தியா செல்லவுள்ளார் என்று அறிய வருகிறது. முன்னதாக அவர் நவம்பர் மாத இறுதியில் இந்தியா செல்வதாக இருந்தது. ஆனால் டித்வா சூறாவளியை அடுத்து ஏற்பட்ட பேரிடரால் அவரின் பயணம் பிற்போடப்பட்டது. இந்த நிலையில் ரில்வின் சில்வா ஜனவரி மாதம் இந்தியா செல்வார் என்று கூறப்படுகிறது. இதன்போது உயர்மட்ட சந்திப்புகளில் பங்கேற்கும் அவர் மாவட்ட சபைகள் முறைமை அல்லது மக்களால் தெரிவு செய்யப்படும் நிறைவேற்று அதிகார ஆளுநர் முறைமை ஊடாக மாகாண சபை முறைமையை பதிலீடு செய்வதற்கான அரசாங்கத்தின் ஆலோசனை குறித்து கலந்துரையாடுவார் என்று கூறப்படுகின்றது. வங்களா விரிகுடாவில் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி புதிய காற்று சுழற்சி ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளது. இதனால் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மழை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியரும் காலநிலை அவதானிப்பாளருமான பேராசிரியர் நாவண்ணா பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் நேற்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வங்களா விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் உருவாகிய காற்று சுழற்சி தற்போது மாலத்தீவுகளுக்கு அருகாக நிலை கொண்டுள்ளது. இதனால் கிழக்கு, ஊவா, சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களுக்கு கிடைத்து வரும் மழை இன்றிரவு முதல் படிப்படியாக குறைவடையும் வாய்ப்புள்ளது. எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி வங்களா விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கே புதிய காற்று சுழற்சி ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மீண்டும் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மழை கிடைக்க தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த மழை எதிர்வரும் ஜனவரி ஏழாம் திகதி வரை தொடரும் வாய்ப்புள்ளது. ஆனால் இடையிலொரு சில நாட்கள் மழையற்ற நாட்களாக அமையும். இதேவேளை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் திகதி முதல் மத்திய, ஊவா, வடமத்திய, தெற்கு சப்ரகமுவ மாகாணங்களுக்கு மழை கிடைக்க தொடங்கும். இந்த பிரதேசங்களுக்கு மழை எதிர்வரும் ஜனவரி ஏழாம் திகதி வரை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நிலவும் குளிரான வானிலை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி முதல் குறைவடையும் சாத்தியம் உள்ளது. விவசாயிகள் இந்த நாட்களை கருத்தில் கொண்டு விவசாய நடவடிக்கைகளை முன்னெடுப்பது சிறந்தது என்று அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு, வடமத்திய, வடமேல் மேல் மாகாணங்களில் கடந்த சில நாட்களாக காற்றின் தரம் மிக மோசமாக உள்ளது என்று மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் ஊடக பேச்சாளர் அஜித் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். தற்போது காற்றின் மாசடைவு மட்டம் நூற்றி ஐம்பது முதல் இருநூறு வரை உயர்ந்துள்ளது. இது ஆரோக்கியமற்ற நிலைமையாகும் என்று நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் காற்று மாசுபட்டால் பாதிக்கப்படக்கூடிய நிலையில் உள்ளவர்கள் இதனால் உடல்நல பாதிப்புகளை எதிர்கொள்ள நேரிடலாம். பாதிப்புகள் ஏற்படும் பட்சத்தில் உடனடியாக மருத்துவ ஆலோசனையை பெறுமாறும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். எனினும் இன்று முதல் காற்று மாசுபாட்டின் தன்மை குறைவடையும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாண விஞ்ஞான சங்கத்தின் சமூக விஞ்ஞான பிரிவின் ஏற்பாட்டில் பேரிடரை எதிர்கொள்ள நல்லூரில் வெள்ளம் என்ற தொனிப்பொருளில் அமைந்த கருத்தமர்வு நேற்று முன்தினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது.
யாழ்ப்பாண விஞ்ஞான சங்க சமூக விஞ்ஞான பிரிவின் தலைவர் திருமதி மைதிலி ரவீஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கருத்தமர்வில் பருவநிலை மாற்றமும் வெள்ளப்பெருக்கும் என்ற தலைப்பில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவரும் சிரேஷ்ட விரிவுரையாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா உரையாற்றினார். இந்த நிகழ்வில் மௌனம் கலதல் என்ற செயல் விளக்க நாடக ஆற்றுகையும் நடைபெற்றது. அத்துடன் பல்கலைக்கழக கல்வியாளர்களும் துறைசார் நிபுணர்களும் கலந்து கொண்ட குழுநிலை கருத்தமர்வு நடைபெற்றது. அரசாங்கம் வெறும் மேடை பேச்சுக்களுடன் நின்றுவிடாமல் களத்துக்கு சென்று மக்களின் உண்மையான பிரச்சனைகளை புரிந்து கொண்டு தீர்வுகளை வழங்க முன்வர வேண்டுமென்று நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மேலும் அரசாங்கத்தின் முறையற்ற நிர்வாகத்தினால் மக்கள் கடும் இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். ஒருபுறம் அவர்கள் வாக்களித்த அரசாங்கத்தை ஆட்சியில் அமர்த்தினார்கள். மறுபுறம் மக்கள் ஆபத்தில் இருக்கும் போது அவர்களுக்கு துணையாக நிற்க அரசாங்கம் தவறிவிட்டது. இதனால் மக்கள் மத்தியில் ஆளுந்தரப்பு மீதான நம்பிக்கை சரிந்துள்ளது. பலத்த மழையினால் கிராமங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. பாடசாலைகளுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. நிவாரண உதவிகள் முறையாக மக்களுக்கு சென்றடையவில்லை. சுகாதாரத்துறையில் நிலவும் குறைபாடுகள் மற்றும் தரமற்ற மருந்து இறக்குமதி தொடர்பான சர்ச்சைகளை அவர் கடுமையாக சாடினார். ஜேவிபி எப்போதும் ஒழுக்கம் மற்றும் வினயம் பற்றி பேசும் ஒரு கட்சி. தற்போதைய அரசாங்கத்தில் உள்ளவர்களின் செயற்பாடுகள் அதற்கு முரணாக இருக்கிறது. போலீஸ் மற்றும் அரசு அதிகாரிகள் அரசியல் அழுத்தங்களுக்கு அஞ்சி செயல்பட வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது. அரசாங்கம் வெறும் மேடை பேச்சுக்களுடன் நின்று விடாமல் களத்துக்கு சென்று மக்களின் உண்மையான பிரச்சனைகளை புரிந்து கொண்டு தீர்வுகளை வழங்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.